அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மருத்துவ குணமுள்ள மண். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பதற்கு தண்ணீர் ஊற்றினேன். அவர்கள் தங்களின் கையை பூமியில் மண் மூலம் தேய்த்து கழுவினார்கள். இந்த செய்தி அன்னை மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மண்ணுக்கு அபாரமானதொரு ஆற்றல் காணப்படுகின்றது. இறந்த நிலையில் மண்ணில் ஏதும் வீழ்ந்தால் அதனை மண் உக்கி மக்க வைக்கின்றது. காய்ந்து போன மரங்களாக, செத்துப்போன விலங்குகளாக கூட இருக்கலாம். அதே உயிருள்ள மண்ணில் வீழ்ந்தால் அதனை பக்குவமாக வளர்த்தெடுக்கும் ஆற்றல் மிக்கது. விதையாக இருக்கலாம், கிளையாக இருக்கலாம். ஆமை, முதலை, சில பூச்சிகள், ஓணான் போன்றவை மண்ணில் வலை தோண்டி முட்டைகளை இட்டு மண்ணினால் மூடிவிடும். ஆனால் இவற்றை அதே மண் சூட்டை கொடுத்து உயிர் கொடுத்து வெளியாக்குகின்றன. மண் என்பது மருத்துவ குணமிக்கது. அதனால் தான் மண்குளியல் இயற்கை மருத்துவத்திலே முக்கியமான சிகிச்சையாக அமையப்பெற்றிருக்கிறது. அத்தோடு புற்று மண், கடல் மண், ஆற்று மண் எல்லாம் மருத்துவ சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. மண்ணில் தாமிரம், குரோமியம், மெக்னீசியம், இரும்பு, கந்தகம் போன்றவைகளும் உயிர் சத்துக்களும் நிறைந்துள்ளன. மண் சிகிச்சைக்கு தேவைப்படுகின்ற மண்ணை சுத்தமான இடத்திலே நாலு அடி ஆழத்தில் தோண்டி எடுப்பார்கள். பின்னர் அந்த மண்ணை கொண்டு தோல், எலும்பு மற்றும் இன்னும் பல நோய்களுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்வார்கள். காரணம், மண்ணில் மருத்துவ குணம் இருப்பதால் தான் இது நடைபெறுகிறது. இந்த இடத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் அவதானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாய் வாய் வைத்துவிட்ட உங்களது பாத்திரத்தை ஏழு தடவை தண்ணீரால் கழுவுங்கள், அதில் முதல் தடவை மண்ணை கொண்டு கழுவுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். மற்றொரு அறிவிப்பிலே, பாத்திரத்திலே நாய் வாய் வைத்து விட்டால் ஏழு தடவை தண்ணீரால் கழுவி கொள்ளுங்கள், எட்டாவது தடவை மண்ணிட்டு கழுவுங்கள் என்றும் இடம்பெற்றிருக்கிறது. நாயின் எச்சிலில் மனிதனுக்கு அபாயகரமான நோய்களை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்கள் நிறைந்து காணப்படுகின்றன.
அதில் முக்கியமானதும் அபாயகரமானதுமானதுதான் ரேபிஸ் எனப்படுகின்ற வைரஸ். இது மனிதனது உடலில் நீரின் மூலமோ நாய்கடியின் மூலமோ உள் நுழைந்தால் முப்பது முதல் அறுபது நாட்களுக்குள் மூளையை தாக்கி நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்து இந்த நோய் முற்றினால் குணமாக்குவதற்கான மருந்துகள் இதுவரைக்கும் தெளிவாக கண்டுபிடிக்கப்படவில்லை. நாய்கடிகளால் நோய் தொற்றுக்குள்ளான ஒருவர் இன்னும் ஒருவரை கடித்தால் அவருக்கும் இந்த நோய் பீடித்துவிடும். இந்த அளவிற்கு அந்த நாயினுடைய உமிழ்நீர் மூலமாக அந்த வைரஸ் ஆற்றல் பெறுகிறது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாய் வாய் வைத்த ஏதேனும் ஒன்றை நன்றாக மண் கொண்டு கழுவுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். பாத்திரங்களை மண்ணால் ஏன் கழுவ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சிந்திக்க முற்படுகின்ற போது, நாயின் எச்சிலில் உள்ள வைரஸ்களை அழிக்கக்கூடிய மூலங்கள் அதிகமாக மண்ணில் இருப்பதை தற்போது உண்டான விஞ்ஞான ஆய்வு நிரூபித்து காட்டியிருக்கிறது. இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணின் மூலமாக வைரஸ் கிருமிகள் அழிவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மண் என்பது சிலரை வளர்ச்சியடைய செய்கிறது, சிலரை மக்கி போக வைக்கிறது, சில கிருமிகளை இல்லாமல் ஆக்கிவிடுகின்றது என்பதை நாம் தத்ரூபமான முறையிலே புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மண்ணுடைய பயனை நமக்கு என்றென்றும் நிலைத்திருக்க செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.